என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய கைகளை தொடுவதற்கு முன்பாக எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த தாயானவள் என்னை மட்டும் மனதிற்குள் நினைத்து கொண்டு நீ இப்பொழுது தொட்டு உள்ளே வந்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த தாயானவள் சொன்னது போல உன் வாழ்க்கையில் இன்று உன் கைகளில் ஒரு முக்கியமான விஷயம் கிடைத்தே தீரும். அது உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதும் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்கின்றாய். தானாக உருவாகுகின்ற சூழ்நிலை ஒருபுறம் இருக்க, நீயாகவே உருவாக்கி கொள்கின்ற விஷயங்களும் நிறைய இருக்கின்றது. என் பிள்ளையை, சற்று சிந்தித்து பார். அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கே புரியும். எத்தனையோ பிரச்சனைகளை நீயே உன்னுடைய வாயால் உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். நீ பேசுகின்ற வார்த்தைகளில் சற்று கவனமில்லாமல் போனதனால் இழந்த உறவுகள் எத்தனையோ இருக்கின்றது. என் பிள்ளையே, பொதுவாக எல்லோர் வாழ்க்கையிலும் இது நடக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் சில உறவுகள் நம் மீது ஒரு உண்மையான அன்பினை காட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் சுற்றி இருக்கின்ற மற்ற உறவுகளின் மீது நம்பிக்கை உனக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அதே அளவிற்கு நம்பிக்கையைத்தான் நீ மற்றவர்களின் மீதும் வைக்கும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகள் உனக்கு தடித்து எப்பொழுது விழுகின்றதோ அந்த நேரம் அந்த உறவு முறிந்துவிடும். என் பிள்ளையே, அது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த நொடி உன்னை விட்டு பிரியத்தான் செய்யும். ஏனென்றால் அவர்கள் கொண்ட அன்பிற்கு உன் வார்த்தைகள் தகுதியற்றது என்பதனை அவர்கள் அந்த நேரத்தில் உணர்ந்து விடுவார்கள். அதுபோல என் பிள்ளையே, ஒரு பொய்யான உறவாக இருக்கும் பட்சத்தில் அந்த வார்த்தையையும் மீறி உன்னிடத்தில் ஒன்றும் நடக்காதது போல மீண்டும் பேசிவிடத்தான் செய்யும். நீயோ உண்மையானது எது பொய்யானது எது என்று அறிய முடியாமல் அதன் பிறகு நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் என் பிள்ளையே, அம்மா உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் உண்மையான உறவு என்பது கிடைப்பது இங்கு எல்லோருக்கும் அரிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. யாராலும் அவ்வளவு சுலபமாக ஒரு உண்மையான உறவினை கண்டுவிட முடியவில்லை. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு உறவு வருகிறது என்றால் முதலில் அவர்களோடு பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும்.
ஒருவேளை அதையும் மீறி அம்மா என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, நான் ஏனோ தெரியாமல் பேசிவிட்டேன் என்று நீ சொல்வாயானால் என் குழந்தை நிச்சயமாக அந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். தவறு உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை திருத்திக் கொள்ள வேண்டிய கடமையும் உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு பாடங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உறவையும் நீ ஒரு காலமும் இழக்க மாட்டாய். என் பிள்ளையே, தவறு உன் பக்கம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் மன்னிப்பினை கேட்க ஒரு நாளும் தயங்கி விடாதே. மன்னிப்பு என்பது இங்கு நிறைய பேருக்கு கௌரவ பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அப்படி யாருக்கெல்லாம் அது பிரச்சனையாக இருக்கின்றதோ அவர்கள் தன்னுடைய கடைசி நாளில் எந்த ஒரு உறவும் அருகில் இல்லாமல் தனித்து விடப்படுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, தன் மீது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஒருவரிடம் மன்னிப்பு கேட்கின்றவர்கள் காலம் முழுவதும் கடைசி நேரத்திலும் நிச்சயமாக நான்கு பேரின் அன்பையாவது சம்பாதித்து வைத்திருப்பார்கள். நான் உனக்கு இன்று உன் கைகளில் ஒரு நல்ல உறவை தருகின்றேன். என் பிள்ளையே, அதை பத்திரமாக பார்த்து கொள்வதும் இடையிலேயே விட்டுச் செல்வதும் உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, சில விஷயங்களை தரத்தான் முடியும். அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? என் குழந்தை, என் நேரமும் வாழ்க்கையில் அதிகப்படியான சோதனைகள் வந்து விடுவதனாலோ என்னவோ என் பிள்ளைக்கு எதன் மீதும் கவனம் அதிகமாக இல்லை. ஏனோ தினமும் விடுகின்றது, ஏனோ தினமும் செல்கின்றது, நாமும் வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்ற எண்ணத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு செல்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ முதலில் ஒரு முறையாவது நின்று எண்ணிக்கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் எதை செய்ய வேண்டும் என்று யோசித்திருக்கின்றாயா? நிச்சயமாக அப்படி நீ ஒரு நொடி யோசித்து விட்டால் உனக்கான பதில் கிடைத்துவிடும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று தெளிவு உனக்கு பிறந்துவிடும். அடுத்தவர்கள் சொல்லி எதையும் திருத்திக் கொள்ள வேண்டிய நிலைமை உன் வாழ்க்கையில் வரக்கூடாது என்பதில் எப்பொழுதுமே நீ தெளிவாக இரு.
ஏனென்றால் இங்கே அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்வதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கின்றது. தன் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். தனக்கே அடுத்தவர்களின் உபதேசம் தேவைப்படும். ஆனால் மற்றவர்களுக்கு விமர்சனையாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள், உன் வாழ்க்கையில் நீ அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று. நீ செய்தது தவறு என்றெல்லாம் நிச்சயமாக பல விமர்ச எடுத்துச் சொல்லத்தான் செய்வார்கள். என் பிள்ளையே, முதலில் வாழ்க்கையில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இது போன்ற மனிதர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து நல்ல மனிதர்களை அருகில் வைத்திருக்க வேண்டிய நேரம். இதற்கு மேலும் தாமதித்து விடாதே. இன்னமும் நாம் எதையுமே சரியாக செய்யவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் கடைசி நேரத்தில் என்ன செய்தோம் என்று திரும்பி பார்த்தால் அங்கே நல்ல விஷயங்கள் எதுவுமே இருக்காது. தவறான மனிதர்களோடு நட்பு, தவறான விஷயங்களை செய்தல் என்று எல்லாவற்றிலுமே உனக்கு நல்லதொரு விஷயங்களோ நல்லதொரு நினைவுகளோ கிடைக்காது. என் பிள்ளையே, நாம் பிற்காலத்தில் சிரித்து மகிழ்வதற்கும் மனதளவில் நினைத்து சந்தோஷப்படுவதற்கும் ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் என்ன செய்தாய் என்றே உன்னால் யோசித்து பார்த்து முடியாதபடி உனக்கு எல்லா துன்பங்களும் வந்து சேரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உறவுகளை புதிதாகவும் நிலையானதாகவும் உன் வாழ்க்கையில் கொடுப்பது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை நீ எந்த அளவிற்கு பாதுகாத்து கொள்வாய் என்பதை பொறுத்துதான் அது உனக்கு தரப்படும் என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கையில் கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு இல்லை என்றால் அடுத்த வாய்ப்பு என்று நினைப்பவன் நிச்சயமாக அதை தவற விட்டு விட்டால் மீண்டும் மீண்டும் அவர் மனதில் எண்ணங்கள் இப்படியேதான் இருந்து கொண்டிருக்கும். அடுத்தது அடுத்தது என்று நினைக்குமே தவிர இதைதான் நமக்கு கடைசி என்று ஒரு நாளும் எண்ண தோன்றிவிடாது. என் குழந்தையே, இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இது மட்டும்தான். இந்த வாழ்க்கையில் நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக செய்யும் பட்சத்தில் உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உன் கைகளில் அது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதுவும் வாழ்க்கையினுடைய நியதி என்பதனை உணர்ந்து கொண்டு எது உன் கையில் கிடைக்குமோ அதை வைத்து சந்தோஷம் அடைந்து விட்டால் போதும். என் பிள்ளைக்கு மனநிறைவு என்பதனை ஒரு பொழுதும் கொடுத்து விட முடியாது. அது உண்மைதான் அல்லவா?
ஏனென்றால் என்ன கிடைத்தாலுமே மனது திருப்தி அடைவதில்லை. எவ்வளவுதான் வாழ்க்கையில் நமக்கு வந்து சேர்ந்தாலும் அதை நம்மால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. இன்னமும் இருக்கின்றதா, இன்னமும் அதிகமாக கிடைக்கின்றதா என்றுதான் பார்க்கின்றோமே தவிர ஒரு பொழுதும் நமக்கு எதுவுமே நிலையானதாக இருக்கவில்லை. என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் அதிகமான திருப்பங்களை நோக்கியே நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு கையில் கிடைக்கின்ற விஷயத்தை மட்டும் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். கையில் இருப்பதை பத்திரமாக பார்த்து கொண்டால் உன்னை தேடி வருவது நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது நிச்சயமாக இந்த வராகி உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எதனால் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தது, எதனால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டு வாழ்க்கையின் நல்ல மாற்றத்தை நோக்கி பயணித்து விடுவாய். வராகி தருவதை பத்திரமாக பெற்றுக்கொண்டு இது வாழ்க்கைக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு நீ வாழத் தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.